எல்லாம் உங்களோட திருமுகங்களை காட்டுங்க. வேறு வீடியோவில் தாங்க வேற இல்லைன்னு அழுதாங்க. இங்கே ஒரு இணலுக்கு வைங்க, அப்புறம் எடுப்போம். பிள்ளைகளும் சேர்ந்து சொல்லுங்க.
சொல்லுங்க பிள்ளையார்.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ शान्ति शान्ति शान्तिः।
അവിടെ எழுந்து கொடு. ரைட், அதான் இதெல்லாம் எழுந்து கொடு. Right, okay. Tamil ஐயா.
அண்ணா அடி எடுத்தாச்சே. ரைட், ஆரம்பி பிள்ளைகள்,
அதோட ஹெல்ப் பண்ணுங்க. அப்ப
பொம்பளை பிள்ளைகள்
சரியான தாளத்துல விட்டுறா.
இல்லை, அதை வச்சு போட்டு இழுக்கலாம் ஐயா. சரி சார், நீங்கள் விடுங்க படிகள் செய்வோம்.
அப்ப நிறுத்தி விடுவோம்.
ரைட், அப்படியே தூக்கி வைங்கோ. இழுக்க மேலே தூக்க வேறு தானா. ரைட், பேக்கை தூங்க அப்படியே, அது தானா போட்டு போடணும். ரைட், சரி, பிள்ளைகள் தூக்கி வைங்க கையில் பிள்ளைகள்.
ஒரு பக்கத்தால் விட்டா.
என்ன என்ன கதை விட கதை விட
ரைட், சரி தூக்கி வைங்க. டீ பிள்ளைகள் பிள்ளைகள் தூக்கி வைங்க.
அண்ணாவோட நாலு பேர் சேருங்க. ஆ வைங்க.
ரைட், அப்படியே பேக் இழுத்து விட்டாச்சு.
டீச்சர் சரி, டீச்சரோட ரெண்டு பொம்பளை பிள்ளை சேர்ந்து வைங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் சேருங்க. பிள்ளைகள்
ரெண்டு சேர்ந்து சேர்ந்து வைங்க டீச்சரோட.
எல்லாரும் வாங்குறே இல்லையா?
கொஞ்சம் அந்த பக்கம் படம் எடுக்கிற இடம் போகணும்.
கொஞ்சம் இடம் விடணும் படம் எடுக்கிறாங்க
சரி
இறக்கிங்க இங்கே இந்த வடிவா எடுத்து விடு.
வைக்கிறார்கள்.
ஆச்சா கொண்டு
எங்கடையா கல்யாணத்தோ அடையா கேஸ் தேசிக்காயோ கேசிக்காயோ
கேசிகா கேசிஜா.
அப்படியே.
அப்ப ரெண்டு பேர் போங்க.
சரி வா.
வாங்க வாங்க. ரைட், அவன் போறான், அவனை விடுங்க. எத்தனை பேர் போகும்?
சரி எல்லாரும் பிடிங்க. சரி எல்லாருமா பிடிச்சி வைக்கிறோமா?
ரைட் ரைட், பாருங்க, படம் எடுக்கணும்.
அப்படி அங்க பாருங்க எல்லாரும்.
ரைட்.
ரைட், கையெடுங்க எல்லாரும்.
நடுவில் அடிப்போமோ?
அப்போ அந்த கத்தி இதை தாங்க
அவன் கூட அடிக்கிறோம், இங்கே அடிச்சுடுவோம். இந்த வந்து அந்த லைனுக்கு அடிச்சிடுவோம் அப்படின்னா.
என்ன தள்ளி விடுங்க.
ஓ இல்ல இல்ல, இப்படி இல்ல, நான் கேட்கிறேன்டா, இந்த லைன்ல அடிப்போமோ? இவ்வளவு வேண்டா காணும் தானே.
பண்ணிட்டு ஓ அப்படியே தூக்கி வைங்க சார் எல்லாரும். மச்சான் தூ புள்ள மறக்கானே.
எப்படி எப்படி எப்படிங்க முடியும்? அப்படியே வை, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. ரைட்.
ஆ நீங்கள் விடுங்க, அதை நாங்கள் எடுக்கிறோம். சரி சரி நீங்கள் விடுங்க, அதை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் விடுங்க, அப்படி அப்படியே இருக்கு, நாங்கள் எடுக்கிறோம். ரைட், அதை விடுங்க, அப்புறம் எடுப்போம். ஓகே எது வைங்க. ஆ வெட்டி தாங்க எடுக்கு. ரைட், அப்படியே நிமித்தி வாடியா மண்ணை போடுங்க. ஜது சின்ன பிள்ளை உங்களோட சின்ன கையால். வெரி குட். அது எதுவும் எடுக்குமா? ஆ ஒரு மெதுவா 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 மெதுவா. ஆ வெரி குட். காணும் மினக்கிடக்கூடாது. வைங்க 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 முதல். ரைட், இனி வெட்டி பிச்சுங்க, பிச்சை எடுங்க. தம்பி இப்படி. சரி வைங்க வைங்க.
கீழே வைக்கல, வச்சுட்டு புறம் ஓகே, எல்லாரும் இங்கே பார்த்து நீங்கள் எல்லாரும்
நீங்க அவங்க நீங்க அவங்க நாடுங்க.
இல்லை இல்லை அது நான் இங்கே பார்த்து கொண்டு அப்படியே வைங்க. இங்கே இருக்கா பாருங்க எல்லாரும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க வாச்சபடி.
ரைட்,
மரங்கள் எல்லாம் நல்ல மரம், பெரிய அடிக்கிறதெல்லாம் விருப்பம்.
சேர்ந்து வையுங்கோ, பிடிங்க எல்லாரும் சேர்ந்து பிடிங்க. ரைட்.
வெட்டி கொடுங்க. அவங்க அந்த வெட்டி நம்ம பிடிக்குங்கள்.
மாறி மூடி.
எனக்கு சரியான விருப்பம் மரம் அவங்கள பார்க்க தெரியுதானே, சரியான அவங்க வீட்டையும் அப்படித்தான். நான் என்ன செய்யணும், நான் நிறைய மரம் இருக்கு.
நீங்களும் வேறு இடம் இருந்தா சொல்லுங்க மேடம்.
ஆ
பொது இடங்கள் இருந்தா சொல்லுங்க மேடம். வேற ஸ்கூல் எங்கேயாவது இருந்தா
ஆ கேட்டு நான் கேட்டு சொல்றேன், பிரச்சனை இல்லை. நீங்க என்ன செய்யலாம்,
அங்கே ஒரு ஒரு அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல சொல்லுவாங்க.
ஒவ்வொரு இடத்தை வச்சு கொண்டு போனா என்ன செய்யும்? என்ன?